என்னை பார்க்க வேண்டும் என்று வந்த உங்கள் அனைவருக்கும், ரசிக பெருமக்களுக்கும், பிறந்த நாள் வாழ்த்து கூறிக்கொண்டிருக்கும் அங்கங்கே தூர தேசங்களில் இருப்பவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
இளம் தலைமுறை பாடகர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் உங்களுடைய.
பேட்டி இல்லை, பேட்டி இல்லை,
பர்த்டே மாட்டேன், நோ கொஸ்டின்.
ஐயா, தொடர்ந்து தொடர்ந்து தவிர்க்க முடியாத ஒரு ஐயா, ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமையா இருக்கீங்க.
வாழ்த்து சொல்லு.
உங்களை தினமும் ரசிக்க நினைக்காத ரசிகர்கள் இருக்கவே முடியாது தமிழ்நாட்டுல, உலகம் முழுவதிலும். எப்படி அவங்கள நீங்க ஒரு பெருந்த ஆர்வத்தோட உங்களை வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்களே, என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த ரசிகர்களுக்கு நீங்க?
இது என்ன சொல்றது, வாயெல்லாம் அடைச்சு போகுது உங்களெல்லாம் பார்த்தா வாயில வார்த்தையே வரமாட்டேங்குது.
இரு, ப்ரெஸ் மீட் போய்கிட்டு. தொடர்ந்து.
அடே அப்பா, இவ்வளவு தூரம் வர்றாங்களே, கடவுள் நம்ம மேல எவ்வளவு கருணை வச்சிருக்காரு பாருங்க. எவ்வளவு மேல அன்பு இருந்தா அவ்வளவு தூரம் அவங்க சிரமங்களை எல்லாம் பார்க்காது கடந்து வந்து நைட்டெல்லாம் முழிச்சிருந்து பஸ் ஏறி, பஸ் இல்லாம பஸ் கிடைக்காம வேற பஸ் மாறி, ட்ரெயின் ஏறி ட்ரெயின்ல கிடைக்காம வேற ஏறி, அங்க ஆட்டோ கிடைக்காம வேற இதுலயும் வந்து பல மாதிரியான சிரமங்கள். என்னை பார்ப்பது என்பது ஒரு சாதாரணமான விஷயம். பட் அதுக்காக இவ்வளவு சிரமப்பட்டு எங்கெங்கோ கஷ்டப்பட்டு வந்து தூக்கம் ரெண்டு மூணு நாளா தூக்கம் இல்லாம அவரை பார்க்க போறோம்னு சொல்லி ஒரு வாரம் தூங்காம இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் தெரியும் எனக்கு. அவர்களுக்கெல்லாம் எப்படி நான் வாழ்த்து சொல்றது? வாழ்த்து சொல்றதற்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. நன்றி, வணக்கம்.
ஐயா, இந்த சினிமா.